Mister Thozha our channel. இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஒன்றாம் நம்பர். ஏ போர்டு எட்டு அஞ்சு ஜீரோ. ஏ போர்டில் எட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது, பவர் ஜீரோக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியே அஞ்சு கூட வரலாம். ஏன்னா ஆல் போர்டு வந்து அஞ்சு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு மட்டும் ஒரு பத்தாயிரம் செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் அதுக்கு மேலே கூட ப்ளே பண்ணலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட கணிப்பில் அஞ்சு இல்லாமல் ஆட்டம் இருக்காது. ஏ போர்டில் எட்டு ஜீரோ இருக்குது, அஞ்சுக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டு பாருங்கள், அஞ்சு மூணு அஞ்சு இருக்குது. சி போர்டு பாருங்கள், அஞ்சு மூணு இருக்குது. ஆனால் ஏ போர்டில் மட்டும்தான் ஜீரோக்கு எட்டு தான் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பவரை வச்சு சாரி ட்ரா நம்பர் வச்சு கெஸ்ஸிங் எடுக்கலாம். அஞ்சுக்கு எட்டு வந்தால் ரெண்டுக்கு மூணு வரும். அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, ரெண்டு ப்ளஸ் மூணு சி போர்டு அஞ்சு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. ஏசி எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு நூறு செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். Two digit ஏபிபிசிஎஸ்சி எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு முப்பத்தி மூணு எண்பத்தெட்டு.
ஏசி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபிசி
இன்டர்வியூ
எட்நூற்றி முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு
இன்டர்வியூ கூப்பிடுறாங்க. ஜிடி ஆஃபீஸில். சிஸ்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் என்னென்ன அது அப்படின்ட்டு.
முப்பத்தி மூணு அஞ்சு.
அப்படின்னு வந்தேன். காலைல வரேன்னாங்க. நான் காலைல வந்து அது என்ன பண்ணா கேட்டு அனுப்பிச்சி வச்சுட்டேன். அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களே உள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
டேமேஜ் நம்பர் ஃபோர் டிஜிட் பாருங்கள்.
ரெடி பண்ணிட்டாங்க ஆளு. யாரு?